அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அருட்சகோதரி ரெமோன், புதுச்சேரியிலிருந்து பேசுகிறேன். இந்த மாதம் முழுவதும் விசுவாசம் பரம்புதல் ஞாயிறை பல்வேறு பங்குகளில் கொண்டாடினோம், கொண்டாடி வருகிறோம். இவ்வேளையில் மிஷனரியாக போர்ச்சுகல் நாட்டிலிருந்து கப்பல் ஏறி நம் நாட்டுக்கு நற்செய்தி பணியாளராக வந்த வீரமாமுனிவரை பற்றி பேச இருக்கிறேன். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இயேசுவின் வாக்கை சிரமேற்கொண்டு விருப்பத்துடன் தமிழகம் வந்து அருட்பணி வாழ்ந்தவர் வீரமாமுனிவர். 60-70 ஆண்டுகளுக்கு முன் சிறந்த தலைவர்களாக திகழ்ந்த பலர் இன்று நம் மனதில் நினைவில் இல்லை. நம் பிள்ளைகளுக்கு அவர்கள் யாரென்றே தெரியவில்லை. ஆனால் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வீரமாமுனிவர் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் நம் கண்முன் நிற்கின்றார். அவரது அருள் வாழ்வும் அருட்பணியும் அவரது இறை அனுபவத்தின் கதிர்வீச்சும் இன்றும் பரவலாக தமிழகம் எங்கும் பரவி இருப்பதுதான் காரணம். வீரமாமுனிவரின் விசுவாசமும் இயேசுவின் நற்செய்தியை மிஷன் நாடுகளுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற தணியாத தாகமும் அவருக்கு பயிற்சி காலம் முதலே இருந்தது. இறை அரசை வேற்று மதத்தினர் நடுவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டதோடு மட்டுமன்றி வேண்டி விரும்பி இந்தியா வந்தார். எளிமையான உள்ளத்தோடும் தீவிரமான அர்ப்பணிப்போடும் திடமான உள்ளத்தோடும் இந்த வெப்பமான தமிழகத்தில் 300 ஆண்டுகளுக்கு முன் சாலை வசதியோ கட்டிடங்களோ இல்லாத நிலையில் கல்லிலும் முள்ளிலும் காற்றிலும் ஆற்றிலும் பயணம் செய்து இயேசுவை கொண்டு செல்ல இவரது இறை அனுபவமே இவருக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறது. இத்தாலியில் பிறந்த இவர் 1710ஆம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டு லிஸ்பன் நகரிலிருந்து கோவாவுக்கு கப்பலில் புறப்பட்டார். கேரளாவின் அம்பலக்காடு என்னும் ஊர் இவருடைய பணியிடை பயிற்சிக்கு உறுதுணையாயிருந்தது. பின் தூத்துக்குடியில் பணியமர்த்தப்பட்டார். தனது பாதுகாப்பை நற்கருணை நாதரிடம் ஒப்படைத்துவிட்டு தனது உணவு, உடை, பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், மொழி அனைத்தையும் விட்டுவிட்டு ஓர் மறைப்பணியாளராய் புதிய நாட்டில் தமிழை கற்று உணவு, உடை, உறைவிடம், கலாச்சாரம், புதிய வழக்கங்களை கற்றுக்கொண்டார்.
தமிழ் மக்களின் நடை, உடை, பாவனை, உணவு, உணர்வு, உடல் மொழி, இலக்கியம், அறநெறி என பண்பாட்டின் பல்வேறு நேரிய கூறுகளை திறந்த மனதுடன் கற்றுக்கொண்டார். அவற்றை நற்செய்தியின் ஒளியில் உரசி பார்த்து நம்பிக்கையின் ஆழத்தை அறக்கடல் நீயே அருள் கடல் நீயே அருங்கருணாகரன் நீயே, அறக்கடல் நீயே அருள் கடல் நீயே அரும் கருணாகரன் நீயே என்று இயல்பான மண் வாசனையோடு பாடி மகிழ்ந்தார். சாதாரணமாக ஐரோப்பிய மிஷனரிகள் கொடுப்பவர்களாக கற்றுக் கொடுப்பவர்களாக இருப்பர். ஆனால் இவர் கற்றுக்கொள்பவராக இருந்தது இவரது தாழ்ச்சியின் மகத்துவம். கிறிஸ்து தம்மை தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவுக்கு என்ற பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தின் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் உள்ள இறை வார்த்தையை இவர் உள்வாங்கியதன் விளைவாக நம் மண், மொழி, பண்பாடு இவற்றுக்கு மரியாதை தந்து இவற்றை தனதாக்கி ஏழை எளிய மக்களின் வாழ்வில் இரண்டர கலந்தார். இவரது ஆழமான இறை அனுபவமும் மறைபரப்பு பணியின் மீது இவர் கொண்ட தாகமும் இவரை கற்றுக்கொள்பவராக மாற்றியது. மேய்ப்பு பணியை பன்முகத்தன்மையுடன் செய்ததன் விளைவாக படைப்பாளியாக மாறினார். தமிழ் எழுத்துக்களை சீரமைத்தார். உரை நடையை உருவாக்கி பரமார்த்த குருவின் கதையை நகைச்சுவையுடன் நவின்றார். இலக்கிய பணியின் உச்சமாக தேம்பாவணியை தொடுத்தார். திருக்காவலூர் கலம்பகம், அன்னை அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, கித்தேரியம்மாள் அம்மானை, கருணாம்பர பதிகம் போன்ற சிற்றிலக்கியங்களை படைத்தார். வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், ஞான உணர்த்துதல், திருக்கடவூர் நிருபம் போன்ற கிறிஸ்தவ நம்பிக்கை விளக்க நூல்களையும் எழுதினார். தொன்னூல் விளக்கம், கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், அகராதி என உருவாக்கி மற்ற மிஷனரிகளும் பயன்பெற நற்செய்தி பணியை சிறப்புற செய்ய வழிவகுத்தார். நன்றி.